Hi M S, hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா லெவலில் இன்னும் வரைக்கும் பிரச்சனையை கொண்டு வந்துட்டு இருக்கிறது பாலியல் தொந்தரவுங்கிற ஒரு பெரிய விஷயம். இந்த பாலியல் தொந்தரவை கட்டுப்படுத்த ஏகப்பட்ட சட்டங்கள் இருந்தாலும் protection of children from sexual offence act two thousand twelve அப்படிங்கிற ஒரு சட்டம் இப்போ வரைக்கும் மிகவும் பலப்படுத்தப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட ஷார்ட் ஃபார்ம் போக்ஸோ. இந்த போக்ஸோ சட்டத்தை பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரியலைங்க. இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய குடும்பத்திலையும் குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கு சமுதாயம் உள்ளது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒவ்வொருத்தருடைய கையிலும் இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன், அது வந்து நல்ல விதத்துக்காக பயன்படுத்தக்கூடியதாக இருந்தால் எந்த தொந்தரவும் கிடையாது. அதில் வரக்கூடிய தேவையற்ற பதிவுகளை பார்ப்பதால் இன்றைக்கி போக்ஸோ சட்டம் நிறைய அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குற்றவாளிகள் அதிகரிக்க காரணம் மொபைல் மீடியா, நிறையா தேவையற்ற இன்ஃபர்மேஷன்ஸ். போக்ஸோ சட்டம் என்ன சொல்லுது, புதிய மாற்றங்கள் என்ன கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வீட்லேயும் குழந்தைகள் இருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து பதினாறு, பன்னெண்டு, பத்துன்னு எல்லா பிரிவுலையும் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். பதினெட்டு வயதுக்கு குறைவாக உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் பாலின வித்தியாசமின்றி பாலியல் துன்புறுத்தல் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதை காப்பதற்கு ஒரு சட்டம் வரணும்னு சொல்லி தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆக்டில் இந்த இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முதல் செயல்பாட்டில் இருக்குது. பட் இருந்தாலும் குற்றங்கள் இன்னும் குறைஞ்ச பாடு இல்லை. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தொந்தரவுகள் அதிகமாயிட்டிருக்கு. அதற்கான தண்டனைகளும் வந்து அதிகமாயிட்டிருக்கு. அந்த தண்டனைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த சட்டம் போக்ஸோ சட்டமான பிரிவு மூணு மற்றும் நாலின் படி பாலியல் தொந்தரவு வன்புணர்ச்சி உட்படுத்துவது குற்றம். இதற்கு குறைந்தபட்சமாக தண்டனை பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டுகள் கொடுக்கலாம். அதிகபட்ச தண்டனைன்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை கூட வித்து பெனால்ட்டியோட கொடுக்கலாம். போக்ஸோ சட்டம் பிரிவு அஞ்சு மற்றும் ஆறின் படி குழந்தைகளை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியவர்கள் குழந்தைகளின் பெற்றோர், கார்டியன், ஆசிரியர் அல்லது காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் குறைந்தபட்ச தண்டனை பத்தாண்டுகள் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஆயுள் தண்டனை கொடுக்கலாம், அபராதமும் இருக்கு. போக்ஸோ சட்டம் ஏழு மற்றும் எட்டின் படி குழந்தைகளை அவர்களின் அந்தரங்க உறுப்புகளை தொடுவது அல்லது மற்றவர்களின் அந்தரங்க உறுப்புகளை கட்டாயப்படுத்தி தொட வைப்பது போன்றவைகளெல்லாம் குற்றமாக போக்சோவில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பாலியல் சீண்டல்களை அதிகப்படுத்துவது. இதற்கு குற்றவாளிகளுக்கு குறைந்தபட்ச தண்டனையாக மூணு ஆண்டுகள் சிறை தண்டனையும் அதிகபட்சமாக எட்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கப்படும் சொல்கிறாங்க. இதில் பெனால்ட்டியும் இருக்குது. போக்ஸோ சட்டம் பிரிவு ஒன்பது மற்றும் பத்தின் படி குழந்தைகளை பாலியல் சீண்டல்கள் செய்தவர்கள் குழந்தைகளின் பெற்றோர், கார்டியன், ஆசிரியர் அல்லது காவல்துறை அதிகாரியாக இருந்தால் அவர்களுக்கு குறைந்தபட்சம் அஞ்சு ஆண்டுகளும் அதிகபட்சமாக ஏழு ஆண்டு வரையும் தண்டனை அபராதமும் உண்டு. இந்த போக்ஸோ சட்டம் பிரிவு பதினொன்று மற்றும் பன்னெண்டின் படி குழந்தைகளை பாலியல் ரீதியாக செய்கைகள் காட்டுவது, தொலைபேசியில் மிரட்டுவது, தொலைபேசியில் ஆபாசமாக பேசுவது, அலைபேசியில் ஆபாசமாக பேசுவது, மின்னஞ்சல் மூலமாக தவறான தகவல்களை அனுப்புவது, தேவையற்ற வார்த்தைகளில் திட்டுவது, பாலியல் இச்சைக்கு அழைப்பது, பாலியல் தொந்தரவு சம்பந்தமான வீடியோக்களை அனுப்புவது, இவை அனைத்தும் குற்றம். குற்றவாளிகளுக்கு அபராதம் மற்றும் அதிகபட்ச தண்டனையாக மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படும். போக்ஸோ சட்டம் பதிமூணு மற்றும் பதினாலின் படி குழந்தைகள் தொடர்பான ஆபாச படங்களை எடுப்பது, எடுத்த படங்களை விற்பது, தயாரிப்பது, மற்றவர்களுக்கு கொடுப்பது என்ற குற்றம். இது மட்டுமல்ல, இணையதளம் மூலமாக பதிவேற்றம் செய்வது, கணினி வழியாக பதிவேற்றம் அனுப்புவது, தொழில் ரீதியாக வந்து இதை வந்து துன்புறுத்துவது, அதாவது தேவையற்ற தொழிலில் ஈடுபடுத்துவது, இது எல்லாமே குற்றம். இதற்கு குறைந்தபட்சமாக ஐந்தாண்டுகள் சிறை தண்டனையும் அதிகபட்சமாக ஏழு ஆண்டுகள் தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். இந்த அபராதங்கிறது ஜட்ஜ்மெண்ட்ல என்ன ஃபீஸ் சொல்கிறாங்களோ அதுதான். போக்ஸோ சட்டம் பதினெட்டின் படி குழந்தைகள் பாலியல் குற்றங்களுக்கு ஈடுபட முயன்றால் ஒரு வருட சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரான பாலியல் குற்றங்கள் உடந்தையாக யாராவது இருந்தாங்கன்னா அதுவும் வந்து குற்றம் தான் சொல்கிறாங்க. குற்றம் இழைத்தவருக்கு வழங்கப்படும் பிரிவிலேயே அவங்களுக்கும் தண்டனை வழங்கப்படும். குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றத்தை மறைத்தாலும் தப்புங்க. பிரிவு இருபத்தொன்னு படி அது பெரிய குற்றமாக கருதப்படுது. இதற்கு அவங்களுக்கு ஆறு மாதம் வரைக்கும் சிறை தண்டனை கொடுக்கலாம். அதாவது பாலியல் சீண்டல் நடந்திருக்கு, அதை மறைக்கலான்னு முயற்சி பண்ணாலும் குற்றம்னு சொல்கிறாங்க. இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த போக்ஸோ பொறுத்த வரைக்கும் மரண தண்டனை அப்படிங்கிற என்ற சட்டத்தை அவசர சட்டமாக மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இந்த போக்சோவில் இப்போ புதுசாக அப்டேட் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மரண தண்டனையும் கொடுக்கலான்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு அப்பீல் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து பதினாறு மற்றும் பன்னெண்டு என வகைப்படுத்தப்பட்ட பிரிவில் யாருக்கு என்ன ஒரு தவறு இழைத்தாலும் அதற்கு அவங்க மரண தண்டனை கொடுக்கலாம்னு போக்சோவில் ஆக்ட் சொல்லுது. இப்போ இந்திய சட்டம் போக்சோவில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பித்த இந்த சட்டம் இப்போ வரைக்கும் செக்ஷன் அதிகமாயிட்டே இருக்க காரணம் குற்றங்கள் அதிகமாயிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாத வரைக்கும் இந்த போக்சோவில் எத்தனை செக்ஷன் வந்தாலும் குற்றங்கள் குறையாது.
அதே மாதிரி நம்ம குழந்தைகளை நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அவங்களுடைய அன்றாட தேவைகள் என்ன, அவங்களோட அன்றாட செய்கைகள் என்னங்கிறத நீங்கள் வாட்ச் பண்ணணும். ஏன் சொல்கிறேன்னா, இது ஸ்கூலில் நடக்கலாம், காலேஜில் நடக்கலாம், அலுவலகத்தில் நடக்கலாம், குழந்தைங்க எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் நடக்கலாம். அதற்கு நீங்கள் கூடயே போக முடியாது. அவங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. இன்றைக்கி இருக்கிற குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே எல்லா விஷயமும் அப்டேட்டில் இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அவங்களோட ஷேர் பண்ணணும். அதே மாதிரி இந்த மாதிரி பாலியல் தொந்தரவு செய்யக்கூடிய ஆண்கள் அவங்களுக்கும் குடும்பம் இருக்கும், அவங்களுக்கும் குடும்ப சூழ்நிலை இருக்கும். அவங்களும் அதை உணர்ந்து அதை குறைச்சிக்கணுமே தவிர இந்த மாதிரி பாலியல் அதிகமாகிறப்ப செக்ஷன் அதிகமாகி ஒரு பிரயோஜனம் இல்லை, குற்றங்கள் தான் அதிகமாகுதே தவிர குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவது இன்னும் குறைவாகத்தான் உள்ளது நமது இந்தியாவில். இதே வெளிநாட்டில் அப்படின்னா அதோடைய தண்டனைகளே வேறு விதமாக இருக்கும். பாலியல்ங்கிறது இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கேன்சர் மாதிரி அதிகமாகிட்டு இருக்குது. டெய்லி நீங்கள் நியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நியூஸில் ரெண்டு நியூஸு குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு. இப்போ இந்த நம்ம பேசிட்டு இந்த நேரத்தில் கூட எங்கேயாவது ஒரு குழந்தைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கலாம். அது நம்ம நம்ம பெற்றோர்கள் முதல்ல அது கவனமாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். மறைச்சு வைக்காதீங்க. அது தெரிய வேண்டிய விஷயங்கள் தெரிந்தால்தான் குழந்தைகள் நாளைக்கு பாதுகாப்பாக இருக்க முடியும். இன்றைக்கி எல்லாமே ஒரு சின்ன மொபைலில் அப்டேட் ஆகிட்டு இருக்குது. அது எல்லாமே குழந்தைங்க வந்து மூணு வயசு குழந்தை கேம் ஆட ஆரம்பிச்சிருது, பதிமூணு வயசு குழந்தை மொபைலில் என்னென்ன இருக்குங்கிறத அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம் மறைக்கக்கூடிய விஷயம் அல்ல. பாலியல் சம்பந்தமான எந்த பிரச்சனைகள் உங்கள் குழந்தைக்கு இருந்தாலும் இமீடியட்டாக நீங்கள் அதை ஆக்ஷன் எடுங்க. அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கிற ஒரு ஸ்டெப்பு தான் அடுத்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு அது பாதுகாப்பாக இருக்கும். போக்ஸோ சட்டத்தில் இன்னும் நிறையா செக்ஷன்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். கூடிய விரைவில் மரண தண்டனை அப்படிங்கிற இந்த செக்ஷன் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆனால் மட்டும்தான் இந்த குற்றம் குறையும். உங்களிடம் உள்ள குழந்தைகளை நீங்கள் பாதுகாப்பாக பார்த்துக்கொள்ள கண்டிப்பாக இந்த போக்ஸோ சட்டம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்னு நான் நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த போக்ஸோ சட்டம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள், மக்களுக்கு உதவியாக இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.